ஜெயலலிதா செய்தது வரலாற்றுப் பிழை. கடம்பூர் ராஜூ பேச்சால் அதிமுகவினர் கடும் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில நடந்த அதிமுக பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்துல முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ விளைவிக்கும் வகையில ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த கூட்டத்துல பேசினப்ப அவரு கடந்த கால அரசியல் கூட்டணிகளை பத்தி பேசியிருக்காரு. 1998வது வருஷத்துல பாஜக கூட்டணியில அதிமுக இருந்துச்சு. அப்பதான் நாங்க மிகப்பெரிய தவற செஞ்சுட்டோம். கூட்டணி அரசியல்ல இருந்தப்பையும் நடுவுல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் சுப்பிரமணிய சுவாமிகளோட கருத்துக்களை வச்சு ஒரு ஓட்டுல பாஜக அரசு கவிழ்க்கப்பட்டுச்சு. இது வரலாற்றிலேயே மிகப்பெரிய பிழை அப்படின்னு சொன்னாரு. அதிமுகவோட தலைவராக இருந்த ஜெயலலிதா எடுத்த அந்த முடிவு தமிழக அரசியல் வரலாற்றுல முக்கிய திருப்பமா அமைஞ்சது அப்படின்னும் அதோட தாக்கம் தொடர்ந்து அரசியல் சூழலை மாற்றியது அப்படின்னு அவர் சுட்டிக்காட்டியிருக்காரு. அந்த காலகட்டத்துல பாஜக அரசு விழுந்ததன் தாக்கமாகத்தான் திமுகவிற்கு வளர்ச்சி வாய்ப்புகள் உருவானதாக கடம்பூர் ராஜூ குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நடந்த பாஜக திமுக கூட்டணி திமுகவுக்கு பொருளாதார ரீதியா பலம் சேர்க்கும் வழிய தந்ததாகவும் அதனால திமுக முக்கியமான வளர்ச்சி பாதையில சென்றதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அதிமுக பாஜக அரச கவிழ்த்ததன் மூலமா திமுகவுக்கு மத்திய அரசுல 14 வருஷம் ஆட்சி செய்ய வாய்ப்பு கிடைச்சதையும் இன்னைக்கு திமுகவோட அதிகாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் பாஜக தான் காரணம் அப்படின்னு அவர் வலியுறுத்தினாரு. இந்த வகையான பேச்சுக்கள் அதுவும் ஒரு முன்னாள் தலைவரோட முடிவை விமர்சிக்கும் விதத்துல சொல்லப்பட்டதால அது அதிமுக வட்டாரத்துல பெரிய அதிர்ச்சியையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. கடம்பூர் ராஜுவோட இந்த நேரடியான விமர்சனம் கட்சிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை இன்னும் தூண்டும் வாய்ப்பை அதிகரிச்சிருக்கிறதா அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.